வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நான் உங்கள் Ramji. வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். நம் வாழ்க்கையில இரண்டர கலந்த ஒன்றுதான். நாம சினிமாவுக்கு போறோம் பொழுது போகிறதுக்காக, பீச்சுக்கு போறோம், பார்க்குக்கு போறோம், இன்னைக்கு இருக்கிற மால்க்கெல்லாம் போறோம், அதெல்லாம் நம்ம பொழுது போகிறதுக்காக. ஆனா ஒவ்வொரு பொழுதும் நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக நாம செய்ய வேண்டிய விஷயம்தான் வழிபாடு, நாம செய்ய வேண்டிய விஷயம்தான் சடங்குகள், நாம பண்ணக்கூடிய விஷயம்தான் சாங்கியங்கள். நம்ம அந்த சாங்கியங்களை, சடங்குகளை, வழிபாடுகளை குறைவர செஞ்சுட்டே இருந்துட்டோம்னாக்க நம்ம சந்தோஷமா மாலுக்கு போக முடியும், சந்தோஷமா சினிமாவுக்கு போக முடியும், சந்தோஷமா பார்க்குக்கு போக முடியும், சந்தோஷமா பீச்சுக்கு போய் அனுபவிக்க முடியும். அனுபவிக்கிறதுக்கு ஆதார சுருதியாக இருப்பது தான் வழிபாடு. அதை நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? வழிபாடு செய்ய செய்ய வளங்கள் பெருகும், சடங்குகளை செய்ய செய்ய சந்தோஷம் பெருகும், சாங்கியங்களை முறைப்படி செய்ய செய்ய நம்ம குடும்பத்துல சாநித்தியம் குடிகொண்டிருக்கும். இதுதான் உண்மை. வழிபாடுகளை நாம எப்ப செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இருக்கு. பொதுவா சமீபத்துல எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க அவங்க பேசுனாங்க, இது மாதிரி எங்க வீட்டுல வந்து ஒரு Kulasami வழிபாடே எங்களுக்கு தெரியாம போயிடுச்சுங்க, எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப நான் அவங்கள்ட்ட அடுத்தாப்புல கேட்டேன், உங்க வீட்டுல யாராவது கன்னி பெண்ணாக அல்லது சுமங்கலியாக இறந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். உங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம், கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னப்ப அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து சொல்லியிருக்காரு, அவங்களுடைய 8 வயசு தங்கை இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 8 வயசு. இப்பெல்லாம் இன்னைக்கு பூப்படைகிற காலம்லாம் சீக்கிரமே வந்துடுது. அன்னைக்கெல்லாம் 8 வயதுங்கிறது பூப்படையாத காலம் அது. ஸோ 8 வயசுல ஒரு 5வது 3வது 4வது படிக்கிற ஒரு Sirumi கிட்டத்தட்ட 1960 55 அந்த சமயத்துல வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு என்ன வழிபாடு எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அவங்க மாமனார் மாமியார், நான் என்கிட்ட பேசினவங்களுடைய மாமனார் மாமியார் இருக்கிற வரைக்கும் அவங்கள வழிபாடு செஞ்சுக்கிட்டு பூஜித்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வழிபாடு அப்படியே இப்போ நாளாக நாளாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க அப்படின்னு. உங்க வீட்டில் கன்னி பெண்ணாக இறந்தவர்களை நாம கும்பிடாம விடக்கூடாது, நாம முறையாக ஆராதனை செய்யணும், அந்த ஆத்மாவை நாம அமைதிப்படுத்தணும். ஏன்னா ஒரு ஆத்மாவுக்கு ஒருத்தங்க இறந்து போயிடுறாங்க அப்படின்னா ஒரு அம்மா ஸ்தானத்துல ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா கொல்லி வைக்க பையன் இருக்கும். பையன் இல்லைனாக்கா கணவரே கொல்லி வச்சுக்குவார். ஆனா கணவர் வாழ்ந்து தனக்கு ஒரு மகன் வந்து மகன் கொல்லி வைக்கிற நிலைமை அந்த அம்மாவுக்கு ஏற்படலை, அந்த பெண்ணுக்கு ஏற்படலை. ஒருவேளை குழந்தை பாக்கியமே இல்லாம எங்க கணவரே வந்து கொல்லி வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குதானாக்கா அதுவும் இல்லை. இப்ப எங்க சித்தப்பாவுக்கு வாரிசே கிடையாது. எங்க சித்தப்பா வந்து ஒரு கோர்ட்ல, ஹைகோர்ட்ல வந்து கிளர்க்கா வேலை பார்த்தவர், லட்ச லட்சமா சம்பாதிச்சவர். எங்க சித்தி வந்து எங்க சித்தப்பாவுடைய மனைவி சித்தி வந்து ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில ஸ்டாஃப் நர்ஸா வேலை பார்த்தவங்க. ரெண்டு பேருக்கும் மாசம் மாசம் சம்பளத்துக்கு பஞ்சமே கிடையாது, காசுக்கு குறைவே கிடையாது, பொருளாதாரம் பிரச்சனையே கிடையாது. நகரட்டு ஏகப்பட்டது, பவுன் கணக்குல இருக்கு, கிலோ கணக்குல வச்சிருக்காங்க. வீடு கிட்டத்தட்ட சென்னையில ஆதம்பாக்கத்துல 1 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கினாங்க. ஆனா எங்க கூட பேசாம, பேச்சுவார்த்தை இல்லாம கடைசியில அந்த சொத்தெல்லாம் அவங்க சைடுக்கு இவங்க சைடுக்குன்னு ஆளுக்கு ஒன்னா பிரிச்சு கடிச்சு அந்த அந்த நாய் வாயில மாட்டின தேங்காய் மட்டை மாதிரி ஆகி என்னென்னமோ கதைக்கு போய் கடைசியில Ramji எனக்கு எங்க சித்தப்பா இறந்ததை கூட எனக்கு தெரிவிக்காம காலையில செத்துட்டாரு எங்க சித்தப்பா. சாயந்தரம் தான் சொல்றாங்க, டேய் குளிச்சிடுறா அப்படின்னு. ஏன் குளிக்கணும் அப்படின்னாக்கா உங்க சித்தப்பா செத்து போயிட்டாரு அப்படின்னாங்க. சித்தப்பா செத்துட்டாருன்னு சொன்னீங்கன்னாக்கா 25 கிலோமீட்டர்ல தானே இருக்கேன் நான் வீடு, நான் வந்திருப்பேனே அப்படின்னாக்கா அதெல்லாம் இல்லை. நாங்கள் அப்ப யார் கொல்லி போட்டது அப்படின்னாக்கா கோவிந்தா கொல்லி தான் அப்படின்னாங்க. கோவிந்தா கொல்லி அப்படிங்கிறது அனாதை, யாருமே அனாதை, யாருமே இல்லை அப்படின்னாக்கா போடுறதுதான் அந்த கோவிந்தா கொல்லிங்கிறது. ஆனா சித்தப்பாவுக்கு அப்படி எனக்கு சித்தப்பாவுக்கு ஒரு பையன் ஸ்தானத்துல நான் இருக்கேன். ஆனாலும் கோவிந்தா கொல்லிங்கிறது இருக்குல்ல, அது மகா பாவம். இதற்கு யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அழிவுங்கிறது சாதாரணமான அழிவு கிடையாதுன்னு கருட புராணம். கருட புராணத்தை நான் எடுத்து படிக்கிறேன். படிக்க படிக்க ஒரு சின்னதா எறும்பு நம்ம கிட்ட போயிட்டு இருக்கு, அதை அடிக்கிறதுக்கு கூட மனசு வர மாட்டேங்குதுங்க. அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஏங்க இப்படிலாம் இருந்தாங்க எப்படிங்க உயிர் வாழ முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படித்தான் உயிர் வாழ சொல்லி இந்த வாழ்க்கையை கடத்த சொல்லி நமக்கு தர்ம சாஸ்திரங்கள் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கு. ஆமா, சித்தப்பாவுடைய சொத்து எனக்கு தரணும்னு அவசியம் இல்லை, அதை திருடிக்கிட்டோம் கொள்ளையடிச்சிட்டு போட்டோம், அது வேற விஷயம். ஆனா சித்தப்பாவுடைய அந்த தேகத்துக்கு, அந்த ஸ்தூலத்திற்கு, அந்த உடம்பிற்கு கொல்லி வைக்கிற உரிமை எனக்கு இருக்கும் பொழுது தராதது இருக்குல்ல, இதைத்தான் அந்த பெண்மணிகிட்ட நான் உதாரணமா சொன்னேன். 8 வயசுல உங்க வீட்டுல ஒரு சிறுமியாக இருந்த, ஒரு குழந்தையாக இருந்தவங்க இறந்து போயிருக்காங்க, அவங்களை சந்தோஷப்படுத்துங்க. என்ன செய்யணும் அப்படின்னாங்க. ஒரு சிறுமிக்கு என்ன தேவை?
வளையல் சந்தோஷம், ரிப்பன் சந்தோஷம், பொட்டு சந்தோஷம், மருதாணி சந்தோஷம், பட்டு பாவாடை சந்தோஷம், சீட்டு சந்தோஷம். இப்படி இதெல்லாம் வாங்கி ஒரு குழந்தைகளுக்கு இதை கொடுங்க. அப்படி குழந்தைகளுக்கு கொடுக்குற அந்த குழந்தைகள் வந்து 8 வயதிற்கு உட்பட்டவர்களாக, பெரியவள் ஆகாதவர்களாக, பெரிய மனுஷி ஆகாதவர்களாக இருந்தாக்கா அதெல்லாம் செய்யுங்க. உங்க குடும்பத்துல இது வரைக்கும் இருந்த தடைகளெல்லாம் நீங்கும் அப்படின்னு நான் சொன்னேன். நான் எப்படி சொன்னேன்னாக்க, எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கப்பட்டுச்சு. எனக்கு எப்படி இதெல்லாம் சொல்லி கொடுக்கப்பட்டுச்சுன்னா, கேள்வி கேள்வி மேல கேள்வி. நான் எங்க அப்பா அம்மா என்னை வளர்த்த விதம், என் குருநாதர் பாலகுமாரன் சார்ட்ட இருந்தப்ப நான் பழகின விதம், எனக்கு எங்க வீட்டுல சாஸ்திரிகளா ஆச்சாரியாரா இருக்கிற பாலாஜி அண்ணா அப்படின்னு நங்கநல்லூர்ல இருக்கிறவர்கிட்ட நான் கேட்டு கேட்டு தெரிந்து கொண்ட விஷயங்கள், அப்புறம் எனக்கு அப்பா மாதிரி இருக்கிற முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா அவர்கள்கிட்ட நான் கேட்டு தெரிந்து கொண்ட விஷயங்கள், என்னுடைய நட்பு வட்டங்கள்னு நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள பல விஷயங்கள் வந்து எனக்கு கிளியர் ஆயிட்டே வருது. அந்த விஷயத்துல உங்க வீட்லையும் அப்படி யாராவது கன்னி பெண்ணாக, அதாவது பெரியவளாகாமலே சிறுமியாக யாராவது இறந்திருந்தாங்க அப்படின்னாலோ, அல்லது சுமங்கலியாக இறந்திருந்தாங்க அப்படின்னாலோ, அவர்களை நாம் சந்தோஷப்படுத்தி குதூகலப்படுத்தி அந்த ஆத்மாவை சாந்தப்படுத்தணும். அந்த ஆத்மா சாந்தம் அடையறதுக்கு நாம வருடா வருடம் நாம ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்து தேர்வு செய்து கொண்டு Poojai செய்யணும். அதற்குன்னு சில விஷயங்கள், சில நியமங்கள் இருக்கு. அதை நாம முறைப்படியா செஞ்சாதான் நம்ம வீட்டுக்கு ஒரு புகுந்த, நம்ம வீடை புகுந்த வீடாக எடுத்துக்கொண்டு ஒருத்தி வருவா. அதே போல நம்ம வீட்டுல இருக்கிற பொண்ணு ஒரு புகுந்த வீடை நோக்கி வீட்டுக்கு மருமகளா ஒருத்தவங்க வீட்டுக்கு போவா. இல்லாட்டினா இதுக்குன்னு தடைகள்லாம் இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். நான் அதைத்தான் இந்த வீடியோ மூலமா உங்கள்கிட்டயும் சொல்ல நினைக்கிறேன். நான் தயவு செய்து அப்படிப்பட்டவர்களை மறந்துடாதீங்க. தெரிந்து முன்னோ வீட்டு பெரியவங்கள்ட்ட, வீட்டு பெரியவங்களெல்லாம் கொஞ்சம் மதிக்க கத்துக்குங்க. முதல்ல வீட்டு பெரியவர்களெல்லாம் நம்ம மதிக்கிறதே இல்லை. கிராமத்துல இருக்காங்க, இல்ல ஹோம்ல சேர்த்து விட்டுடுறோம். பெரியப்பா கூட பேச்சுவார்த்தை கிடையாது, சித்தப்பா கூட பேச்சுவார்த்தை கிடையாது. எனக்கு தாய் மாமனே இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாங்க. எனக்கு 3 தாய் மாமா, ஒரு தாய் மாமன் செத்துட்டான், இன்னும் 2 தாய் மாமா அவங்க உயிரோட இருந்தும் ஒண்ணுதான், இல்லைன்னு ஒண்ணுதாங்கிறாங்க நாட்டுல. ஆனா என்னோட தாய் மாமா அவருடைய பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் இது வரைக்கும் 10 தடவை எனக்கு கூப்பிட்டாருங்க. எங்க தாய் மாமா, அவருடைய வயசு என்ன, என் வயசு என்ன, டேய் வாடா அப்படின்னு சொன்னாக்க நான் எங்க மாமா கட்டுப்பட்டு நான் வருவேன். ஆனா 10 தடவை சொல்லிட்டார், டேய் தாடியை கொஞ்சம் குறைஞ்சிடா, தாடியை கொஞ்சம் டையடிடா, டேய் மார்ச் 16டா ஈரோடுடா வந்துடுறா, அவசியம் வாடா, கிருத்தியாவையும் கூட்டின்னு வந்துடுறா அப்படின்னு எங்க தாய் மாமா சொல்றார். என்னுடைய தாய்க்கு இணையானவர் தாய் மாமா இல்லையா? நம்ம வாழ்க்கையில அப்பா எப்படி ரோல் மாடலோ, அம்மா எப்படி ரோல் மாடலோ, அது மாதிரி தாய் மாமா ஒரு மிகச்சிறந்த ஹீரோங்க என் வாழ்க்கையில. என் தாய் மாமா கோட்டையூர் ராமையாங்கிற ராதா ராமகிருஷ்ணன்ங்கிறது எனக்கு பெரிய ரோல் மாடல், என் ஹீரோ தலைவர் அவர். அவர் என்னை கெஞ்சிறார், வாடா வாடான்னு. மாமா என்ன மாமா சும்மா இருங்க மாமானாக்கா, இல்லடா வந்துடுறா, டேய் கண்டிப்பா வந்துடுறாங்கிறாரு. இதுதாங்க உண்மையான உறவுங்க, தாய் மாமன் உறவு. தாய் மாமன் சீர் சுமந்து வராண்டி அப்படின்னு எல்லாம் பாட்டிருக்க.
தாய் மாமாவுக்குன்னு ஒரு என்ன உறவு, என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தாய் மாமாக்களுக்கே தெரியல அப்படின்னு புலம்புறாங்க இன்னைக்கெல்லாம் நாட்டுல. அப்படி ஆகி போச்சு உலகம். இருந்தாலும் நம்ம வீட்டு பெரியவர்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு அப்படி யாராவது இறந்துருந்தாங்கனாக்க அவங்களுக்கு உண்டான அந்த ஆத்ம பரிகாரங்களை செய்யறது தான் உண்மையான பரிகாரமா இருக்கும். நமஸ்காரம்.